திருமணத்திற்கு வரம் தேடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ சக்தி திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். நாங்கள் தரும் அனைத்து வரன்களும் பெண் வீட்டாரின் விருப்பத்தோடு தருகிறோம். இதில் சில போட்டோக்கள் மறைத்து காட்டப்படும் பெண் வீட்டாரின் விருப்பத்திற்காக.
இவங்க பெயர்னு பார்த்தீங்கன்னா இவங்க பெயர் ரோகிணி, வயது 30 வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து நாடார் வகுப்பை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி. இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க 12th தாங்க முடிச்சிருக்கிறாங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு மாதம் வந்து ஒரு 20,000 வருமானம் வரதா சொல்லியிருக்காங்க. இவங்க வசதின்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு இருக்குது, நில வசதியெல்லாம் எதுவும் இல்லை. இவங்களுக்கு திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முதல் திருமணம் தான், இன்னும் திருமணம் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா பரமத்தி வேலில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஏன் இன்னும் திருமணம் செஞ்சுக்கல 30 வயது ஆகியும் கேட்டிங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, அம்மாவும் இல்லை, அப்பா மட்டும்தான் இருக்காங்க. உன்னை விட்டுட்டெல்லாம் என்னால் போக முடியாதுப்பா அப்படின்ட்டு சொல்லிவிட்டு அவங்க வந்து உன்னை விட்டு எனக்கு பிரியறதுக்கு மனசு இல்லைப்பா, அதனால் நான் திருமணம் செஞ்சுக்கலப்பா அப்படின்ட்டு அவங்க திருமணம் செய்யாமையே இருந்திருக்காங்க. இப்போ வந்து நான் போகிறதுக்குள்ளே நான் உன் திருமணத்தை பார்த்துட்டு நான் போயிடுறேன் அப்படின்ட்டு என் அப்பா கெஞ்சினதுனால தான் திருமணத்துக்கு சம்மதிச்சேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஏழை பொண்ணு தாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, ஏதோ ஒரு வாழ்க்கை கொடுங்கன்னு சொல்லிக்கிறேன். இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இவங்க பெயர்னு பார்த்தீங்கன்னா நிஷா, வயது 29 வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து செட்டியார் வகுப்பை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா மகரம். இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா பிஇடி முடிச்சிருக்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டீச்சராக இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மாதம் வந்து ஒரு 10,000 5,000 வரதை சொல்லியிருக்காங்க. இவங்க வசதின்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு இருக்குது, நில வசதியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இரண்டாவது திருமணம் தான். முதல் வந்து திருமணமாகி விவாகரத்தாயிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா கோவையில் தான் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பொண்ணுக்கு பிடிச்ச மணமகன் கிடைக்க இந்த சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். உங்களுக்கு எதுனா சந்தேகம் இருந்தால் தமிழில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த பொண்ணு வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இரண்டாவது திருமணம் தான். முதல் வந்து திருமணமாகி விவாகரத்தாயிருச்சு, பிரிஞ்சு வந்துட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு வந்து மறுவாழ்வு கொடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.